Aishutte Channel,
Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மகாளய அமாவாசையானது சூரிய கிரகணத்துடன் சேர்ந்து வருது. இந்த நாள்ல என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சூரிய கிரகணம், மகாளய அமாவாசை இவை இரண்டுமே மிக முக்கிய நாட்களாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் சூரிய கிரகணம் அன்று மகாளய அமாவாசையும் இணைந்து வருவதால் நாம் எப்படி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபட வேண்டும், எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுப்பது என்ற குழப்பம் எல்லோருக்குமே இருக்கும். அதை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு தெளிவான பதிவு தான் இது. ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஐஷா சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆன்மீகத்துல கிரகணம் அப்படின்றதற்கு ஒரு மிக முக்கிய ஒரு நாளாக பார்க்கப்படுகின்றது. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என வருடத்திற்கு நான்கு அல்லது ஐந்து கிரகணங்கள் வரும்.
Aishutte Channel,
கிரகணம் நிகழும் சமயத்துல அனைத்து கோவில்கள்லையும் நடை சார்த்தப்பட்டிருக்கும். கிரகண காலத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்பதனால இந்த சமயத்துல மந்திர ஜபம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். கிரகணத்தன்று என்ன செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்ற சில விதிமுறைகளை சாஸ்திரங்கள் சொல்லுது. இவற்றை முறையாக பின்பற்றுவதால் ஆன்மீக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இந்த ஆண்டு கடைசி கிரகணமாக சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நிகழ உள்ளது. அன்றைய தினம் மகாளய அமாவாசையாகும். இதில் மற்றொரு சிறப்பு என்னவென்றால், ஆண்டில் இரவு பகல் இரண்டும் சமமாக இருக்கும் நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் நாள். இதனால் அன்றைய தினம் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் கடக்கும் போது பிறை வடிவில் சூரியனை காண முடியும்.
Aishutte Channel,
இந்த நாளில் சூரிய கிரகணமும் மகாளய அமாவாசையும் வருவது மற்றொரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நிகழ உள்ள சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை மூன்று மணி இருபத்தி மூணு மணி வரை கிரகணம் தொடர உள்ளது. நள்ளிரவு ஒரு மணி பதினோரு மணிக்கு கிரகணம் உச்சமடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய நேரப்படி இரவு நேரத்திலேயே சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் இந்த கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. அதனால மகாளய அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுப்பவர்கள் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி காலை சூரிய உதயத்திற்கு பிறகு காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை இருக்கக்கூடிய நேரத்துல தர்ப்பணம் கொடுக்கலாம்.
Aishutte Channel.
இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்கு முன்பாக உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து நீங்கள் இரவு உணவையும் முடித்துவிட வேண்டும். அதே சமயம் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நவராத்திரி பண்டிகையானது தொடங்குது. இதனால கொலு வைக்கும் சிலருக்கும் அமாவாசை அன்றே சில பொம்மைகளை எடுத்து வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கும். ஆனால் அமாவாசை அன்று இரவு சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் அன்றைய தினம் கொலு பொம்மைகளை அடுக்குவதை தவிர்க்க வேண்டும். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காலை கிரகணம் நிறைவடைந்ததும் மஞ்சள் மற்றும் கல்லுப்பு கலந்த நீரில் குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வழக்கமான பூஜைகளை நிறைவு செய்த பிறகு கொலுப்படிகளை அடுக்கி அதன் பிறகு பொம்மைகளை வைக்க வேண்டும். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலையிலேயே அமாவாசை திதியும் நிறைவு பெற்றுவிடும். அதனால சூரிய கிரகணம் நிகழும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி அன்று பகலிலும் இரவிலும் மந்திர ஜபம் செய்வது சிறப்பு. கிரகணம் நிகழும் நேரத்துல இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டி நம்முடைய கோரிக்கைகளை ஒரு தாளில் எழுதி அது விரைவில் நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வாறாக இந்த மகாளய அமாவாசை நாள்ல முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து சரியான சமயத்தில் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து சரியான சமயத்தில் படையல் போட்டு அவர்களை வழிபடுங்கள். நிச்சயமாக இறந்த உங்களுடைய முன்னோர்கள் கூட்டமாக வந்திருக்கக்கூடிய காலம் இந்த காலம். அனைவரும் உங்களுக்கு ஆசிகளை வழங்கி செல்வார்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.